அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நமது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீபத் திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய உற்சவங்களில் ஒன்றான மகா தேரோட்டம் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. 13ஆம் தேதி அதிகாலை கோவிலில் பரணி தீபமும் மாலையில் மலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்பட உள்ளது. மகாதீப தரிசனத்தை 11 நாட்களுக்கு பக்தர்கள் காணலாம். கார்த்திகை தீபத் திருவிழா சண்டிகேஸ்வரர் உற்சவத்துடன் 17ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. இந்த நிலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீபத் திருவிழா குறித்த கட்டுப்பாடுகள் இன்று இரவு அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: இன்று மாலை அறநிலையத்துறை செயலாளர் மற்றும் முக்கிய அதிகாரிகளுடன் ஆலோசனை நடைபெறவுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருவண்ணாமலை தீபத் திருவிழாவுக்கு கட்டுப்பாடுகள் விதிப்பது குறித்து முடிவெடுக்கப்படும். மேலும் மலை உச்சிக்கு செல்ல எவ்வளவு பேரை அனுமதிப்பது என்பது குறித்தும் முடிவெடுக்கப்படும். 3 இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டதை அடுத்து தீபத் திருவிழாவுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் கூறியுள்ளார்.